ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய ஆறாம் திருமுறை. இடம் திருமறைக்காடு. திருச்சிற்றம்பலம். தூண்டு சுடர் அணைய சோதி கண்டாய், தொல்லமர சூலா மணிதான் கண்டாய், காண்டற்கு அரிய கடவுள் கண்டாய், கருதுவார்க்கு ஆற்ற எளியான் கண்டாய், வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதம் எல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளந்தானே. கைகிளரும் வீணை வளவன் கண்டாய், காபாலி கண்டாய், திகழும் சோதி மெய்கிளரும் ஞான விளக்கு கண்டாய், மெய்யடியார் உள்ளத்து வித்து கண்டாய், பைகிளரும் நாகம் அசைத்தான் கண்டாய், பராபரன் கண்டாய், பாசூரான் கண்டாய், வைகிளரும் கூர்வாள் படையான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளந்தானே. சிலந்திக்கு அருள் முன்னம் செய்தான் கண்டாய், திரிபுரங்கள் தீவாய் படுத்தான் கண்டாய், நிலம் துக்கம் நீர்வழி தீ ஆனான் கண்டாய், நிரூபியாய் ரூபியுமாய் நின்றான் கண்டாய், சலம் துக்க சென்னி சடையான் கண்டாய், தாமரையான் செங்கண்மால் தானே கண்டாய், மலம் துக்க மால்விடை ஒன்று ஊர்ந்தான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளந்தானே. கள்ளி முதுகாட்டில் ஆடி கண்டாய், காலனையும் காலால் கடந்தான் கண்டாய், புள்ளி உலைமானின் தோளான் கண்டாய், புலி உரிசேர் ஆடை புனிதன் கண்டாய், வெள்ளி மிளிர் பிறைமுடி மேல் சூடி கண்டாய், வெண்ணீற்றான் கண்டாய், நம் செந்தில் மேய வள்ளி மணாளர்க்கு தாதை கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளந்தானே. மூரி முழங்கு ஒளிநீர் ஆனான் கண்டாய், முழுத்தழல் போல் மேனி முதல்வன் கண்டாய், ஏரி நிறைந்தனைய செல்வன் கண்டாய், இன்னடியார்க்கு இன்பம் விளைப்பான் கண்டாய், ஆரியன் கண்டாய், தமிழன் கண்டாய், அண்ணாமலை உறையும் அண்ணல் கண்டாய், வாரி மதக்களிரே போல்வான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளந்தானே. ஆடல் மால்யானை உரித்தான் கண்டாய், அகத்தியான் பள்ளி அமர்ந்தான் கண்டாய், கோடியான் கண்டாய், குலகன் கண்டாய், குளிராரூர் கோயிலா கொண்டான் கண்டாய், நாடிய நன்பொருள்கள் ஆனான் கண்டாய், நன்மையோடு இம்மை மற்று அம்மை எல்லாம் வாடிய வாட்டம் தவிர்ப்பான் கண்டாய், மறைக்காட்டுறையும் மணாளந்தானே.
வேலை சேர் நஞ்சம் மிடற்றான் கண்டாய் விண்தடவு பூங்கயிலை வெற்பன் கண்டாய் ஆலை சேர் வேள்வி அளித்தான் கண்டாய் அமரர்கள் தாம் ஏத்தும் அண்ணல் கண்டாய் பால் நெய் சேர் ஆனைந்தும் ஆடி கண்டாய் பருப்பதத்தான் கண்டாய் பறவை மேனி மாலையோர் கூறு உடைய மைந்தன் கண்டாய் மறை காட்டுறையும் மணாளந்தானே. அம்மை பயக்கும் அமிர்து கண்டாய் அம்தேன் தெளி கண்டாய் ஆக்கம் செய்திட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய் என் நெஞ்சே உன்னில் இனியான் கண்டாய் மெய்மையே ஞான விளக்கு கண்டாய் வெண்காடன் கண்டாய் வினைகள் போக மம்மர் அறுக்கும் மருந்து கண்டாய் மறை காட்டுறையும் மணாளந்தானே. மூல நோய் தீர்க்கும் முதல்வன் கண்டாய் முத்தமிழும் நான்மறையும் ஆனான் கண்டாய் ஆலின் கீழ் நால்வர்க்கு அறத்தான் கண்டாய் ஆதியும் அந்தமும் ஆனான் கண்டாய் பால விருத்தனும் ஆனான் கண்டாய் பவளத் தடவரையே போல்வான் கண்டாய் மாலை சேர் கொன்றை மலிந்தான் கண்டாய் மறை காட்டுறையும் மணாளந்தானே. அயனவனும் மாலவனும் அறியா வண்ணம் ஆறழலாய் நீண்டுகந்த அண்ணல் கண்டாய் துயரிலங்கை வேந்தன் துளங்க அன்று சோதி விரலால் உறவைத்தான் கண்டாய் பேரவர்க்கு பேரருள்கள் செய்தான் கண்டாய் பேரும் பெரும்படையோடு ஈந்தான் கண்டாய் மயருறு வல்வினை நோய் தீர்ப்பான் கண்டாய் மறை காட்டுறையும் மணாளந்தானே. திருச்சிற்றம்பலம்.